எனக்குள்ள இருக்க ஸ்பிரிட் வந்து கிறிஸ்துவின் ஆவி, அது எனக்குள்ள இருந்து தேவன் விரும்புகிறதுக்கு மேல செய்ய வைக்குது. அதாவது 10 கற்பனை விரும்புறதுக்கு மேல செய்ய வைக்குது. ஆவியானுடைய சத்துவத்தில் வாழ்றேன். பழைய உடன்படிக்கையிலும் புதிய உடன்படிக்கையில் ஒரு நீ ஷிஃப்ட் ஆரம்பிக்குது, ஒரு மாற்றம் ஏற்படுகிறது. இஸ்ரேல் மக்களுக்கு 7 முக்கியமான பண்டிகை இருக்கிறது. 7 பண்டிகை போட்டு. முதல் பண்டிகை பஸ்கா பண்டிகை. முதல் மாசத்துல 14ஆம் தேதி வரும். வருமா? அன்னைக்கு தான் புனித வெள்ளி வரும். பஸ்காவுக்கு அடுத்த நாள் புளிப்பில்லாத அப்ப பண்டிகை, சனிக்கிழமை. அதுக்கு அடுத்த நாள் முதற் பலனின் பண்டிகை. அதனால தான் இயேசு அன்னைக்கு ஃபர்ஸ்ட் ஃப்ரூட்டாக மரித்தோர்லேருந்து முதற் பிறந்தவராக அன்னைக்கு தான் உயிர் தெழுகிறார். கவனிக்கிறீங்க? அதாவது அந்த மாசத்துல 17ஆம் தேதி. அதுக்கப்புறம் பெந்தகோஸ்தே நாள், ஃபர்ஸ்ட் ஃப்ரூட்லேருந்து 50வது நாள், அந்த உயிர்த்தெழுந்ததுலேருந்து 50வது நாள். அதுக்கப்புறம் எக்கால பண்டிகை, அப்புறம் டே ஆஃப் அட்டோன்மெண்ட். இந்த எக்கால பண்டிகையும் அவங்களுடைய ரஷஷனா ஒன்று. ரஷஷனான்னு தெரியும் இல்லையா? அப்படின்னா என்ன? ரசனா தான் நமக்கு தெரியும். ரஷஷனா அவங்களுடைய நியூ இயர், புது வருஷம், அவருடைய புது வருஷம். இது வந்து பாவ நிவாரண நாள். 7 வந்து கூடார பண்டிகை. அந்த கூடார பண்டிகையில தான் அவர் பேசுறார். என்னை விசுவாசிக்கிற உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் நதிகள் ஓடுகிறார். அது ஒரு கூடார பண்டிகை. இது 7 பண்டிகை. மேல 3 பண்டிகை இருக்கா, கீழே 3 பண்டிகை இருக்கு, நடுவில் ஒரு பண்டிகை இருக்கு, அதான் பெந்தகோஸ்தே பண்டிகை. கவனிக்கிறீங்க? இஸ்ரேல் மக்கள் பாஸ் ஓவரில் வெளியே வர்றாங்க. காலை வெள்ளாட்டுக்கிற ரத்தம் பூசப்பட்டதுனால வெளியே வர்றாங்க. வெளியே வர்றவன் அத்தனை பேரும் சுகமுள்ளவனாக ஆரோக்கியமான வர்றான். அவர்களை விளைவினப்பட்டவன் ஒருமனே கிடையாது, எல்லாம் நிறைவாக வர்றான். பெந்தகோஸ்தே நாள், முதல் பெந்தகோஸ்தே 50வது நாளில் அவருக்கு நியாயப்பிரமாணம் கொடுக்கப்படுகிறது. கவனிக்கிறீங்களா? நியாயப்பிரமாணம் கொடுக்கப்படுகிறது. அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்தில் பெந்தகோஸ்தே என்ற நாள் வந்த பொழுது பரிசுத்த ஆவியானவர் கொடுக்கப்பட்டார். கவனிச்சவங்க, முதல் பெந்தகோஸ்தேல என்ன கொடுக்கப்பட்டுச்சு? நியாயப்பிரமாணம் கொடுக்கப்பட்டுச்சு. பெந்தகோஸ்தே என்ற நாள் பூர்ணமாக வந்ததுக்கு அப்புறம் ஆவியானவர் மேலிருந்து இறங்குறார். அது ஒரு பெந்தகோஸ்தே நாள். கவனிக்கிறீங்க? முதல் பெந்தகோஸ்தேங்கிறது சீனாய் மலையில் நடந்துச்சு. ரெண்டாவது பெந்தகோஸ்தே வந்து சீயோன் மலையில் நடக்குது. கவனிக்கிறீங்களா? சீயோன் மலைன்னா தேவ ஜனங்கள் கூடின இடம். சீயோன் மலையில் அங்கே நடக்குது.
ஆண்டவர் பழைய ஏற்பாட்டு காலத்தை சொன்னார், 10 கற்பனைகளை கை கொண்டேன்னா உனக்கு கற்பம் விழுகிறது இருக்காது, உன் பிள்ளைகள் இருப்பாங்க, கூடையும் மாப்பு செய்கிற தொட்டியும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும், ஒரு வழியா வரவன் 7 வழியா போவான், வானத்தின் மதகுகள் உனக்காக திறக்கப்பட்டிருக்கும். எப்ப 10 கற்பனைகளை கை கொண்ட பெந்தகோஸ்தே நாளில் கொடுக்கப்பட்டதை நீ கை கொண்டேன்னா உன் வாழ்க்கை சீரும் சிறப்புமா இருக்கும். இப்ப அதை ஆண்டவர் அப்படியே ரீப்ளேஸ் பண்றார். இப்ப நீ செய்யறதல்ல, உனக்கு ஒரு ஸ்பிரிட்டை கொடுக்குறேன். அன்னைக்கு பெந்தகோஸ்தே நாளில் கூட செஞ்சு வாங்கல, அதை முதல் பெந்தகோஸ்தே இல்ல, பலி செலுத்துறதுனால கிறிஸ்துவின் ரத்தம் தெளிக்கப்பட்டதுனால உபாகமத்தில் சொல்லப்பட்ட ஆசீர்வாதங்கள்லாம் வருது. இப்போ அந்த நியாய பிரமாணத்தை கர்த்தர் வந்து ஆவியை கொண்டு ரீப்ளேஸ் பண்றார். சொன்னது பாருங்க. இப்போ பெந்தகோஸ்தே நாள் வந்ததுக்கு அப்புறம் கர்த்தர் வந்து எக்ஸ்ட்ரா 10 கொடுக்கல, ஏற்கனவே 10 இருக்குப்பா, அது அவனை காட்டிலும் நீ ஆவியானவரே உனக்குள்ள வந்துட்டார் இல்லையா, இதை 10 சேர்த்து பிடின்னு சொல்லல, அந்த 10 கேன்சல் பண்றார். 10 கேன்சல் பண்ணிட்டு ஆண்டவர் ஆவியானவர் கொடுக்கிறார். எப்படி பழைய உடன்படிக்கையின் கீழே 10 கற்பனைகளை கை கொண்டா சொல்லப்படும் ஆசீர்வாதங்கள்லாம் உங்களுக்கு வந்து பலிக்குமோ, அதே போல புதிய ஏற்பாட்டு காலத்தில் எந்த அளவுக்கு ஆவியினால் நிறைஞ்சு ஜெபிக்கிறீங்களோ வாக்குத்தத்தங்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கையில் உண்டாகும். இது கஷ்டம் இல்லை, ரிலாக்ஸு. அப்படியே ரீப்ளேஸ் பண்றாரு. நான் சொன்னது புரியுதுங்களா? இப்ப லாவை வந்து ஆவியானவரை கொண்டு ரீப்ளேஸ் பண்றாரு. இன்னைக்கு சில பிரசங்கியார் என்ன சொல்றாங்கன்னா, ஆவியானவரை கர்த்தர் எதுக்கு கொடுத்தார்னா 10 கற்பனையில கை கொள்றது தான். அவர் எதை வேணான்னு தூக்கி போட்டாரோ, என்ன ஒரு மதியீனம். 10 கற்பனையில மீற சொல்லலை, 10 கற்பனைப்படி வாழ்ந்து ஸ்கோர் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. நான் தகப்பனை தாயும் கனம் பண்ணுவேன், தேவனுக்கு முதலிடம் கொடுப்பேன். ஏன்னா எனக்குள்ள இருக்க ஸ்பிரிட் வந்து கிறிஸ்துவின் ஆவி, அது எனக்குள்ள இருந்து தேவன் விரும்புகிறதுக்கு மேல செய்ய வைக்குது. அதாவது 10 கற்பனை விரும்புறதுக்கு மேல செய்ய வைக்குது. இந்த 10 கற்பனையில வாழல, அதை வேறு விதமாக என் மாம்ச பலத்துல வாழல, ஆவியானுடைய சத்துவத்துல வாழ்றேன். 10 கற்பனைங்கிறது மாம்ச பலத்துல வாழ்றது, மாம்சத்தின் கிரியை. ஆவியின் கனியை கொண்டு வாழ்வதற்காக தான் ஆவியானவர் வந்து பெந்தகோஸ்தனால அப்படி ரீப்ளேஸ் பண்றார். ஒரு புதிய ஸ்ட்ரென்த்தை கொடுக்கிறார், புதிய உத்வேகத்தை கொடுக்கிறார்.